அதாவது ஸ்ட்ரைட்டா படுக்க முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியல, நிக்க முடியல, என்ன பண்ணாலுமே கால் எரிச்சல் ரொம்ப இருக்கு, பேக் பெயின் சிவியரா இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுச்சு, எல்லா ஜாயின்ஸ்லயுமே அவங்களுக்கு பெயின் சிவியராக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சேனலை பார்த்துட்டு இங்க வந்தாங்க. இங்க வந்து 10 டேஸ்ல அவங்க கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க.
1 மந்த் 2 மந்த்ஸ் முன்னாடி பெயின், பேக் பெயினோட எரிச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா என்னால ஒரு 3-4 டேஸ் கூட அந்த பெயினை தாங்க முடியலைங்க சார். அப்புறம் எப்படியே இருக்கிறது ஒரு 1 மந்த் டேப்லெட் கொடுத்தாங்க, நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். எதுவுமே ரெக்கவர் ஆகல. சரி, அப்புறம் அந்த பெயினோட இருக்கிறதெல்லாம் நான் யூடியூப் சர்ச் பண்ணி பார்க்கல, சன் பிசியோதெரபியை பத்தி பார்த்தேன். அந்த சார் ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் வாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை, 10 டேஸ் வாங்க, cure பண்ணிக்கலாம், ஒரு சாதாரண பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்தீங்க.
ஹாய், நான் DR.JEYACHANDRAN, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு ராதா, வயசு 38. அவங்களுக்கு சிவியர் கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டு கால்லையும் பயங்கரமான எரிச்சல், சிவியரா பேக் பெயின், அதோட கழுத்து வலி, இது எல்லாமே ரொம்ப நாளாவே, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த அளவுக்கே வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளாவே இதை கஷ்டப்பட்டுட்டே இருந்திருக்காங்க. லாஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. போய் ஸ்கேன் பண்ணிருக்காங்க. ஸ்கேன் பண்ணதுல அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் பெருசாலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இந்த பெயினோட தான் நீங்க இருந்தாகணும், இதுக்கு ஆபரேஷன் எல்லாம் பண்ண முடியாது, ஒரு ஒரு வருஷம் நீங்க இப்படியே நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டே இருந்தீங்கன்னா, மருந்து மாத்திரை சாப்பிட்டே இருந்தீங்கன்னா அதுவா சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த மருந்து மாத்திரை எடுத்து சாப்பிட்டு பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த எரிச்சலை தாங்க முடியல. சுத்தமா அவங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு, தூங்குறதே கிடையாது. ரொம்ப அதிகமா வந்து பாதிக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, நைட்டு தூக்கம் கிடையாது, கால் தரையில வைக்கவே முடியல, நேர மல்லாக்க படுக்க முடியல, அதாவது ஸ்ட்ரைட்டா படுக்க முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியல, நிக்க முடியல, என்ன பண்ணாலுமே கால் எரிச்சல் ரொம்ப இருக்கு, பேக் பெயின் சிவியரா இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுச்சு, எல்லா ஜாயின்ஸ்லயுமே அவங்களுக்கு பெயின் சிவியராக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சேனலை பார்த்துட்டு இங்க வந்தாங்க. இங்க வந்து 10 டேஸ்ல அவங்க கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து பேக் பெயின் சுத்தமா போயிடுச்சு. 2-3 டேஸ்லயே பேக் பெயின் எல்லாம் போயிடுச்சு. எரிச்சல் போக வைக்கிறதுக்கு கொஞ்சம் உண்மையிலே கஷ்டப்பட்டோம். அவங்க ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. ரொம்ப அமைதியா அவங்க இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்து பார்த்து ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டு சரி பண்ணி போனாங்க. அவங்களுக்கு முதுகெலும்புல ஜவ்வு விலகி, அதே சமயம் அந்த ஜவ்வு ஆனுலர் ஃபிஷர்னு சொல்லுவாங்க, அதாவது ஜவ்வுல வந்து லேசா வந்து ஒரு கிழிதல், ஒரு என்ன சொல்றது, ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்தது. அதனாலதான் வந்து அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணணும் வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்க இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. இப்போ அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து அவங்ககிட்ட பேசிட்டு தான் அந்த வீடியோ போடுறோம். கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிட்டாங்க.
Thank you. இது ராதா பேஷண்டோட ஸ்கேன் ரிப்போர்ட். 19/2/2024 அன்னைக்கு அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணிருக்கோம். அதுல என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மெயினா இந்த போஸ்டீரியர் சென்ட்ரல் ஆனுலர் ஃபிஷர் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் அவங்களுக்கு மெயினான ஒரு பிரச்சனை. இதனாலதான் அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி அதிகமா இருக்கிறது மட்டும் கிடையாது, கால்ல தக தகன்னு எரிச்சல் இருந்தது. இப்போ வந்து disc bulge இருந்தது, அவங்களோட தீக்கல் சாக்கு இருந்தது, பிளஸ் வந்து நியூரல் ஃபொராமினல் நேரோவிங் இருந்தது, டிராவர்சிங் அண்ட் எக்ஸிட் நர்வ், அந்த நர்வ் ரூட்டை கம்ப்ரஸ் பண்ணுது. அதனாலதான் இவ்வளவு தூரம் அவங்களுக்கு பிரச்சனை வந்தது. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னா, நார்மலா இடுப்புல இருந்து இந்த மாதிரி வந்து காலுக்கு வலி பரவலாம். அவங்களுக்கு ரெண்டு பக்கமுமே வலி பரவுச்சு, ரெண்டு கால்லையுமே முழுசா வந்து அவங்களுக்கு வந்து தக தகன்னு எரிச்சல் இருந்தது.
வணக்கம் சார், என்னோட பேர் வந்து ராதா. நான் தேனி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரேன் சார், பெரியகுளம் பக்கத்துல. எனக்கு வந்து ஒரு 3-4 இயர்ஸாக பேக் பெயின் உண்டு. நான் வந்து சும்மா சாதாரண பெயின் நினைச்சிட்டு அசால்ட்டா இருப்பேன். அப்புறம் ஒரு 4 மந்த்ஸ் முன்னாடி பாதம் எரிச்சல் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, நமக்கு ஏதோ பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நியூரோட்ட கன்சல்ட் பண்ணி அவங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு எதுவும் இல்லை, பார்த்துதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ் முன்னாடி பெயின் பேக் பெயினோட எரிச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எங்க அக்கா தான் சொன்னாங்க, ஒரு நம்ம வந்து உனக்கு வந்து ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளமா இருந்தாலும் இருக்கும், நீங்க போய் பாருங்க, ஒரு டாக்டரை பாருங்கன்னு சொன்னாங்க. அவங்ககிட்ட போனேன்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்க்கல வந்து ட்ரீட்மெண்ட்ல வந்து L4 L5ல வந்து disc bulge ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி, எனக்கு ஆப்ரேஷன் பண்ற லெவலுக்கு இல்லை, நீங்க பிசியோதெரபி பண்ணுங்க, ஆனா பெயின் வந்து உங்களுக்கு இப்படியே தான் இருக்கும், ஒரு ஒன் இயருக்கு இருக்கும், அப்புறம் நார்மலா நீங்க எக்ஸசைஸ் பண்ண பண்ண சரியாயிரும்னு சொல்லிட்டாங்க. ஆனா என்னால ஒரு 3-4 டேஸ் கூட அந்த பெயினை தாங்க முடியலைங்க சார். அப்புறம் எப்படியே இருக்கிறது ஒரு 1 மந்த் டேப்லெட் கொடுத்தாங்க, நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், எதுவுமே ரெக்கவர் ஆகல. சரி, அப்புறம் அந்த பெயினோட இருக்கிறதெல்லாம் நான் யூடியூப் சர்ச் பண்ணி பார்க்கல சன் பிசியோதெரபியை பத்தி பார்த்தேன். சரி, அந்த இதை நம்ம போனா எப்படி இருக்குமோ, பெட்டரா இருக்குமோ நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதி 50% தான் நான் அந்த சார் ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் வாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை, 10 டேஸ் வாங்க, cure பண்ணிக்கலாம், ஒரு சாதாரண பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்தீங்க. சரின்ற அந்த இதுலயே நான் வந்தேன் சார். அப்புறம் இங்க வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு 2 or 3 டேஸ்லயே எனக்கு பேக் பெயின் ஃபுல்லா கம்ப்ளீட்டா குறைஞ்சிருச்சு. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பாத எரிச்சல் தான் எனக்கு வந்து கொஞ்சம் இருந்துச்சு. என்னால் நடக்க ஒரு 5 மினிட்ஸ் மேல நடக்க முடியாது. எப்படி இருந்தாலும் ஒரு பாத் போனாலும் நான் உட்கார முடியாது, எதுவுமே சென்ட் பண்ண முடியாது. எரிச்சல் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அந்த எரிச்சல் வந்து இப்போ கொஞ்சம் எனக்கு ஒரு 6 டேஸ்ல வந்து கொஞ்சம் பாதியா ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஒரு 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் இப்படித்தான் இருந்துச்சு. இப்ப வந்து 8வது நாள்ல வந்து கம்ப்ளீட்டாவே ஓரளவுக்கு இதாயிருச்சுங்க சார். இப்ப வந்து 10 டேஸ் மேல நார்மலா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க சார். என்ன நான் இந்த அளவுக்கு இதா வருவேன்னு நான் எதிர்பார்த்து வரலைங்க. 50% தான் நமக்கு ரெக்கவர் ஆகுமோ என்னமோ, ஆப்ரேஷன் எல்லாம் பண்றோம், இது எப்படி இருக்குன்னு தெரியாம தான் நான் வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு எனக்கு மன நிறைவோட இருக்குங்க சார். எங்களோட வாழ்த்துக்கள், நன்றி என்பது வந்து எல்லாத்துக்கும் மேலும் எல்லா பேஷண்ட்டுகளுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா சரி பண்ணி வரணும் சார். நன்றி.
வணக்கம். நான் பெரியகுளத்திலிருந்து வர்றேன். என் மனைவிக்கு வந்து கொஞ்ச நாளாக வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க.
அதை வந்து நான் தேனியில வந்து 2-3 ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன். எங்களுக்கு cure ஆகலை. Cure ஆகலையும் அந்த மாதிரி யூடியூப்ல வந்துட்டு சன் பிசியோதெரப்பிய பார்த்தோம். நாங்க வந்து அரை மனசாத்தே வந்தோம். சரி எப்படி தெரியல, ஆபரேஷன் பண்ணுவாங்களா என்னமோ தெரியாம வந்தோம். ஆனா முதற்கொண்டு வந்து அந்த சன் மருத்துவமனை டாக்டருக்கு வந்து மனமார்ந்த நன்றி சொல்றேன். மனைவி வந்து 6 மாசமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அதை வந்து கனவு மாதிரி அவர் தீர்த்து கொடுத்துருக்காரு. முதல்ல அவருக்கு அவர் குடும்பத்துக்கும் நன்றி தெரிவித்தேன். மனசார சொல்றேன், இங்க நம்பி வாங்க, எல்லாரும் சௌரியமாத்தே கூட்டு போவாங்கன்றத நான் என்னோட உறுதியா சொல்றேன். பர்சனலா கூட சொல்றேன், நீங்க கண்டிப்பா நம்பி வாங்க, சன் ஆஸ்பத்திரி வாங்க, சௌரியமாத்தே கூட்டு போவீங்க. சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் நான். நன்றி சார்.